அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒபிஎஸ்ஐ மட்டும் அதிமுகவில் சேர்த்து கொள்ள எடப்பாடி சம்மதம். அமித்ஷாவோடு தொலைபேசியில் பேசிய எடப்பாடி அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கிவிட்டது. அதிமுகவிலிருந்து பிரிந்து போன ஒபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் என அனைவரையும் இணைத்து அதிமுகவை பலப்படுத்த வேண்டும் என்று தொண்டர்கள் விரும்புவதாக அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழு தெரிவித்திருந்தது. மேலும் அதிமுகவில் முக்கிய தலைவர்களாக செயல்பட்டு வரக்கூடிய கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த வேலுமணி, தங்கமணி போன்றோர்களே மேலும் சில தலைவர்களை தங்களோடு சேர்த்து கொண்டு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சென்று சந்தித்து அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். இதன் பின்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இதற்கு மறுப்பு தெரிவித்து வந்தாலும் கூட அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் கெடு விதித்துவிட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி மீதான கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு மற்றும் டெண்டர் முறைகேடு வழக்குகளிலிருந்து நீதிமன்ற விசாரணையை போன்றவற்றிலிருந்து தன்னை காத்துக்கொள்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களிடம் இரண்டு நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தொலைபேசியில் பேசியதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்தவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநராக இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் என்றும் கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை இந்த உரையாடலின் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை மீண்டும் கூட்டணிக்கு வருமாறு அழைத்ததாகவும், மேலும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஒபிஎஸ் அதிமுகவில் இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அமித்ஷா அவர்கள் வைத்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏற்பாட்டின்படிதான் தங்கமணி, எஸ் பி வேலுமணி அவர்கள் அதிமுகவின் முக்கிய தலைவர்களான தங்கமணி, C V Shanmugam, செங்கோட்டையன், K P Anbazhagan, Natham Viswanathan போன்றோர்களை இணைத்து கொண்டு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்தித்து அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஒபிஎஸ் அவர்களை இணைக்க வேண்டும் என்று கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அழுத்தத்திற்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சி இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. தற்போதைய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மனம் மாறியுள்ளதாகவும் ஒபிஎஸ்ஐ மட்டும் அதிமுகவில் இணைத்துக் கொள்ள அவர் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒபிஎஸ் தனக்கு பொதுச் செயலாளர் பதவி அல்லது மிக முக்கியமான பதவியை கொடுக்க வேண்டும் என்று எப்படியும் டிமாண்ட் வைக்க மாட்டார் என்று அனைவருக்கும் தெரியும். ஏற்கனவே ஒபிஎஸ் அவர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பதற்காக தான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று கூறியிருந்தார்.
இதனுடைய அடிப்படையில் ஒபிஎஸ் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் பதவியை விடுத்து அதற்கு அடுத்து உள்ள பொருளாளர் மற்றும் ஏதாவது ஒரு கௌரவமான பதவியை கொடுத்தால் கூட ஒபிஎஸ் ஒப்புக்கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. அந்த மனநிலையில்தான் ஒபிஎஸ் அவர்களும் இருந்து வருகிறார். எனவே ஒபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைப்பதில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எந்த சிக்கலும் இருக்காது என்றும் கூறப்படுகிறது. மேலும் சி வி சண்முகம், எஸ் பி வேலுமணி போன்றோர்களும் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைப்பதால் உங்களுக்கு என்ன சிக்கல் உள்ளது என்று எடப்பாடி பழனிசாமியிடமே நேரடியாக வினவியதாகவும் சொல்லப்படுகிறது. ஒபிஎஸ் இனிமேல் எந்தவிதமான பிரச்சனையும் செய்ய மாட்டார். அதிமுகவில் எந்தவிதமான குழப்பத்திற்கும் வழிவகை செய்ய மாட்டார். ஒபிஎஸ் ஏற்கனவே அமைதியாகத்தான் இருந்தார், மீண்டும் அப்படித்தான் இருப்பார். எனவே ஓபிஎஸ்ஐ நாம் அதிமுகவில் இணைத்துக் கொள்வதனால் எந்தவிதமான சிக்கலும் ஏற்படாது. அதே சமயத்தில் ஓபிஎஸ்ஐ நாம் அதிமுகவில் இணைத்துக் கொள்வதனால் தென் மண்டலத்தில் அதிமுகவை வலிமைப்படுத்த முடியும் என்றும் நத்தம் விஸ்வநாதன் போன்றோர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்து கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஆரம்பத்தில் இதற்கு மறுப்பு தெரிவித்துத்தான் வந்தார். காரணம், ஒபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இல்லாமல் தென் மண்டலத்தில் நம்மால் வெற்றி பெற முடியாதா என்ற மனநிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இருந்து வந்தாராம். எனவேதான் தென் மண்டலத்தைச் சேர்ந்த திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கு அதிமுகவின் பொருளாளர் பதவியையும், இதேபோன்று ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு அதிமுகவினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பதவியையும் வழங்கியிருந்தார். இவர்களை முன்னிறுத்தியும் கூட இதுவரையிலும் தென்மண்டலத்தில் எடப்பாடி பழனிச்சாமி தலைமையிலான அதிமுகவால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியவில்லை என்று அப்பட்டமாக தெரிகிறது. காரணம், முக்குலத்தோர் சமுதாய வாக்கு தென்மண்டலத்தில் நிரம்பி கிடக்கின்றது. இந்த சமுதாய வாக்கு அப்படியே அதிமுகவிற்கு எதிராக மாறிவிட்டது என்று கூறப்படுகிறது. இவற்றை சரி செய்ய வேண்டும் என்றால் ஒபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும். குறைந்தபட்சமாக ஓபிஎஸ்ஐ மட்டுமாவது அதிமுகவில் இணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் தென் மண்டலத்தில் வாக்குகளை பெற முடியும். குறிப்பாக தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் அதிமுக அதிமுகவினுடைய வாக்கு வங்கி கணிசமாக வீழ்ந்துவிட்டது. அவற்றை சரி செய்ய ஒபிஎஸ் நமக்கு அவசியம் என்று அனைத்து புள்ளி விவரங்களோடு எடுத்து கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இவற்றை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஆரம்பத்தில் மறுப்பு தெரிவித்து வந்தாலும் கூட தற்பொழுதைய சூழ்நிலையில் ஒபிஎஸ் அவர்களை சேர்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு எடப்பாடி பழனிச்சாமி தள்ளப்பட்டு விட்டதாகவே கூறப்படுகிறது. தனது ஆதரவாளர்களாக இருந்த தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம் போன்றோர்களே தற்பொழுது ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். மேலும் தென் மண்டலத்தைச் சேர்ந்த செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் போன்றோர்களும் ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இது மட்டும் அல்லாமல் தென் மண்டலத்தைச் சேர்ந்த பல சட்டமன்ற உறுப்பினர்களும் ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும் என்று ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இவற்றிற்கு அனைத்திற்கும் மேலாக முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் முதலில் ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும் என்றார்கள். தற்பொழுது அந்த எண்ணிக்கை பன்னெண்டாக மாறியுள்ளது என்று கூறப்படுகிறது. இதேபோன்று இருபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும் என்று தங்களது கருத்துக்களை பதிவு செய்துள்ளார்களாம். அது மட்டும் அல்லாமல் சமீபத்தில் தற்பொழுது அதிமுகவினுடைய தலைமையகத்தில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தோல்விக்கான காரணம் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தொகுதி வாரியாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. தொகுதி வாரியாக அந்த தொகுதியினுடைய மாவட்ட செயலாளர், வேட்பாளர், கழக நிர்வாகிகள் என அனைவரிடமும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தோல்விக்கான காரணம் குறித்து கேட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது அந்த நிர்வாகிகளில் பல பேர் தென்மண்டலத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஐ மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்றே கோரிக்கை வைத்து வருகிறார்களாம். வருபவர்கள் அனைவரும் இதே கருத்தை முன்வைப்பதனால் எடப்பாடி பழனிச்சாமி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்தும் ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும் என்ற அழுத்தம் வருகிறது. கட்சிக்குள்ளும் ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும் என்ற அழுத்தம் வருவதனால் மிக விரைவில் ஒபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. நன்றி.